தமிழ் இலக்கிய வளம். மிகத் தொன்மையான மொழிகளில் தமிழும் ஒன்று. உலகின் முதல் மொழி தமிழே என்று மொழி ஞாயிறு தேவநேயப் பாவாணர் என்ற மொழியியல் அறிஞர் நிறுவியுள்ளார். உலகில் உள்ள பழமையான மொழிகளில் ஒன்றான தமிழ் சிறந்த இலக்கிய வளங்களை உடையது. தமிழ் இலக்கியங்கள் தமிழரது நல்லொழுக்கங்களையும் அறங்களையும் கருப்பொருளாகக் கொண்டே எழுதப்பட்டவை. தமிழர் தமிழ் மொழியை அதன் இனிமை கருதி தேன்தமிழ், தீந்தமிழ் என்றும், அதன் இளமை கருதி பைந்தமிழ் என்றும், அதன் செம்மை கருதி செந்தமிழ் என்றும் குறிப்பிட்டனர். தமிழை முத்தமிழ் எனவும் சிறப்பித்துக் கூறுவர். இயல், இசை, நாடகம் என்ற மூன்றும் முத்தமிழாகும். இயல் நம் கருத்துக்களை வெளியிடவும் பிறர் வெளியிடும் கருத்துக்களை அறியவும் உதவுகின்றது. இசை இசைப் பாடல்களை குறிக்கும். நாடகம் நடிப்பாலும் பேச்சாலும் கருத்துக்களை புலப்படுத்தும். தமிழில் இலையின் பருவங்களை குறிக்கும் சொற்களும் உள்ளன. கொழுந்து, தளிர், இலை, பழுப்பு, சருகு போன்றன. தமிழில் உள்ள சொற்கள் உருவம், பருவம் இரண்டையும் ஒருங்கே காட்டும் தன்மை கொண்டவை. தமிழ் மக்கள் பலர் புலமையில் சிறந்தவர்களாகத் திகழ்ந்தனர். அதனால் பல சிறந்த நூல்களை படைத்தனர். தமிழர் உலக மக்கள் அனைவரையும் உறவினராகக் கொண்டனர் என்பதை யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலை எழுதிய கணிகன் பூங்குன்றனார் உலகிற்கு உணர்த்துகின்றார். பண்டைய காலங்களில் தமிழ் மொழியை வளர்ப்பதற்காக கழகங்களை அமைத்தனர். முதற்கழகம், இடைக்கழகம், கடைக்கழகம் என அவை அழைக்கப்பட்டன. முதல் இடைக்கழகங்கள் அமைந்திருந்த நிலங்கள் கடற்கோளினால் அழிவுற்றன. அதனால் அக்காலங்களில் எழுதப்பட்ட நூல்கள் எமக்கு கிடைக்கவில்லை. அவற்றுள் தப்பியது தொல்காப்பியம் ஒன்றே. தொல்காப்பியம் மிகப் பழமையான இலக்கண நூலாகும். 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது.
ஒல்காப் பெரும்புகழ் தொல்காப்பியம் என்று இந்நூல் பாராட்டுப் பெறுகின்றது. இந்நூலை எழுதியவர் தொல்காப்பியர். இன்று எமக்குக் கிடைத்துள்ள கழக நூல்கள் கடைக்கழக நூல்களேயாகும். பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண் கீழ்க்கணக்கு என்ற மூன்று பகுதிகளாக உள்ளன. பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை நூல்கள் பண்டைய கால மன்னரின் வீரம், ஆட்சிச் சிறப்பு, கொடை, மக்களின் வாழ்க்கை நிலை, பண்பாடு போன்றவற்றை அதன் மூலம் அறியலாம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் அறநெறி இலக்கியங்களாகும். உலகப் பொதுமறை எனப் போற்றப்படும் திருக்குறள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. தமிழ் இலக்கியங்களில் மிக உயர்ந்தது திருக்குறள். உலக அறிஞர்கள் போற்றும் பெருமைக்குரிய நூல் திருக்குறள் ஆகும். கழக நூல்கள் மட்டுமன்றி தமிழில் பெரும் காப்பியங்களும் உள்ளன. அவற்றை ஐம்பெருங்காப்பியங்கள் என அழைப்பர். தமிழிலே இறையன்பு இலக்கியங்களும் உள்ளன. தேவாரம், திருவாசகம், திருவருட்பா போன்றவை சைவநெறி சார்ந்த இலக்கியங்களாகும். திவ்ய பிரபந்தம் வைஷ்ணவ நெறி சார்ந்த இலக்கிய நூலாகும். தேம்பாவணி, இரட்சண்ய யாத்ரீகம், இயேசு காவியம் போன்றவை கிறிஸ்தவ நெறி இலக்கியங்களாகும். சீறாப்புராணம், குன்னக்குடி மஸ்தான் சாகிபு பாடல்கள் போன்றவை இஸ்லாமிய இலக்கியங்களாகும். இவை தவிர 96 வகைச் சிற்றிலக்கியங்கள் தமிழில் உள்ளன. தமிழிற்கு அணிகலனாக விளங்குபவை இலக்கிய நூல்கள். தமிழுக்கும் தமிழருக்கும் அவை பெருமை தருகின்றன. முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.